இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னை துறைமுகம் மிகப்பெரிய அளவுல முக்கிய பங்கு ஆற்றி இருந்தாலும் தென் தமிழகத்துல கடல் சார்ந்த தொழில்கள் எதுவுமே பெரிய அளவுல வளராததுக்கு முக்கிய காரணம் அங்க வணிக கப்பல்கள், மிகப்பெரிய கப்பல்கள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்பு இல்லாததுதான் காரணம். அது என்ன, எந்த ஒரு கப்பல் சென்னையிலிருந்து கொச்சிக்கு போகணும்னா கூட இலங்கையை சுத்திட்டு தான் போகணும். அப்படி இருக்கும்போது அந்த இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் நடுவுல இருக்கிற மண் திட்டுக்களை அகற்றி அங்க ஒரு வழிய, கப்பல் போக்குவரத்துக்கு வழிய உண்டு பண்ணணும்னா தென் தமிழகம் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி பெறும் அப்படின்னு இன்னைக்கு நேத்து கிடையாது, நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே திட்டமிடப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான் சேது சமுத்திர திட்டம். எத்தனையோ ஆட்சிகள் வந்து போனாலும் ரெண்டாயிரத்தி நாலுல தரைவழி மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சரா இருந்த திரு டி ஆர் பாலு அவர்கள் தான் இந்த சேது சமுத்திர கால்வாய் அப்படிங்கிற நூற்றாண்டு கனவு திட்டத்தை செயல்படுத்தி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் வேலையை முடிக்கும் போதுதான் இந்த மதவாதிகள், பாஜக போன்ற மதவாத அரசுகள் தேவையில்லாத ஒரு மத பிரச்சனையை கிளப்பி அந்த திட்டமே முடக்கப்பட்டிருக்கு. யாருமே கற்பனையில கூட செய்ய முடியாத திட்டத்தை அவர் எடுத்து முடிச்சதற்கு பாருங்க. எந்த அரசியல்வாதியும் செய்ய முடியாத ஒரு செயலாதான் அதை பாக்குறோம். இப்ப கூட திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னது என்னன்னா, இந்தியா கூட்டணி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வருவோம். அப்படிப்பட்ட ஒரு கனவு திட்டத்தை செயல்படுத்திய அந்த அரசியல்வாதி வேற யாரும் இல்லைங்க, இன்னைக்கு நம்மிடையே வந்து உதய சூரியன் சின்னத்துல ஓட்டு கேட்டு வரும் திரு டி ஆர் பாலு அவர்கள் தான். இப்படி பல சாதனைகள் செய்த அவருக்கு நாம பதிலுக்கு என்ன செய்ய போறோம்?
நூறு ஆண்டுகளுக்கு மேலான கனவு திட்டம் இந்த சேது சமுத்திர திட்டம். இதை அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் போன முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கிட்டத்தட்ட நிறைவேற்றியே விட்டார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அது மட்டும் வந்திருந்தால் தென் தமிழகம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, முட்டம் போன்ற அனைத்து துறைமுகங்களும் மிகப்பெரிய வளர்ச்சியும், பொருளாதாரத்தில் தென் தமிழகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் பெற்றிருக்கக்கூடிய நேரம். மதவாதிகள் மதத்தின் பெயரால் அந்த இடத்த வந்து அந்த சேது சமுத்திர கால்வாயில் பல கோடிகள் செலவு செய்யப்பட்ட பின்பு அதை ரத்து செய்து விட்டார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணி டெல்லியில் ஆட்சியை பிடித்தால் அந்த சேது சமுத்திர திட்டம் மீண்டும் நிறைவேற்றப்படும். அந்த கனவு திட்டம் நிறைவேற உங்களுடைய வாக்குகளை நமது வேட்பாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் ஷேர் செய்து இந்த பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவில் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்து உங்களை மீண்டும் ஒரு முறை உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.